இப்பொழுது நாம் அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி. இது முதல் 10, இது 8ஆம் திருமொழி. இது திருவேங்கடமுடைய திருவேங்கடம் பாசுரம். சாதாரணமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். முதல் பாசுரம் இப்படி இருக்கு. கொங்கலர்ந்த மலர்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன், பொங்கு புள்ளினை வாய் விளந்த புராணர் தம்மிடம், பொங்க நீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. மனசுக்கிட்ட சொல்றார் திருவேங்கடம் அடை. மேலே என்ன இருக்குன்னு பார்க்க ஒன்றும் இல்லை. கொங்கலர்ந்த மலர்குருந்தம் புசித்த கோவலன், இந்த குருந்த மரத்தை ஒடித்த அந்த கண்ணபிரானை சொல்றார். அதில் கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கின்றன அப்படின்னு கொங்கலர்ந்த மலர்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான். அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு. சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்டினன், சங்குகள் இருக்கின்ற அந்த கடல்ல பயில் கொண்டிருக்கிறவன். சங்கு தங்கு தடக்கடல் துயில் கொண்ட தாமரை கண்டினன், பொங்கு புள்ளினை வாய் விளந்த பொக்காசுரனை சொல்கிறார். சண்டை போட வந்த அந்த வாயினை புள்ளி புள்ளின் வாய் கீண்டானைன்னு அம்மா ஆண்டாள் பாசுரம். அந்த பொங்குன்னு சண்டை போட வந்த பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்மிடம். புராணர்னா ரொம்ப பழைய ஆசாமி, நல்ல புராணத்தில் பேசப்படுகின்ற ஆசாமி. புராணர் தம்மிடம் பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சினை. பொங்கு நீர்னா பொங்கிண்டே இருக்க வந்து ஊறிக்கொண்டே இருக்கிற நீர், அதில் செங்கையல் திளைக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது மீன்கள்லாம். அப்படிப்பட்ட சுனை, அப்படிப்பட்ட நீர்த்தடங்கள் உடைய திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். கொங்கலர்ந்த மரக்குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான், சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்டினன், பொங்கு புள்ளினைவாய் விளந்த புராணர் தம்மிடம், பொங்கு நீர் செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடமடை நெஞ்சமே. அந்த பொங்கு நீர் செங்கையல் திளைக்கும் சுனை அப்படி சேர்த்து படித்தா நல்லா இருக்கும். திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பள்ளியாவது பார்க்கடல் அரங்கம் இறங்க வன்பேய் முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை எம்பிரான் அவன் பெருகுமிடம், வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்ன எண்ணி நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பள்ளியாவது பார்க்கடல் அரங்கம், அவன் பள்ளி கொண்டிருப்பது பார்க்கடல்ல, அப்புறம் ஸ்ரீரங்கத்தில். பள்ளியாவது பார்க்கடல் அரங்கம் கரெக்டாக படிச்சுட்டேனா? அதுக்கப்புறம் இறங்க வன்பேய் முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்த இந்த வன்பேய் முலை, அந்த வன்பேய் பூதனையோடு இறங்க அவள் வருத்தப்படும்படியாக அவனுடைய முலையை உண்ட, அதான் அர்த்தம் வன்பேய். சரி, இறங்கங்கிறதுக்கு அர்த்தம் அவள் அலறும்படியாக கதறும்படியாக. இறங்க வன்பேய் முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை, பூதனையை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க, கண்ணனை சொல்லிட்டார். எந்தை எம்பிரான் பெருகும் எம்பிரான் அவன் பெருகுமிடம். எம்பிரான் நமக்கு எப்படி நமக்கு பெருமான், அவன் பெருகுமிடம். பெருகுமிடம்னா சேவார்த்திகள் ஜாஸ்தியாகிட்டே இருக்கிற இடம். நம்ம இந்த பெருமாளை பெருகுமிடம்னு சொல்ல முடியாது, இவர் பாவம் இருக்கார் அவ்வளோதான். சேவார்த்திகள் நிறைய பேர் வரணும். ஆனால் திருவேங்கடமலை அப்படி இல்லை, அதனால் பெருகுமிடம் எம்பிரான் பெருகும் இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? எம்பிரான் பெருகும் இடம் வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்று எண்ணி, அவன் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிறத்தில் இருந்தான். அதான் அப்போ வெள்ளினா வெளுப்பாக இருக்கான், அப்புறம் கருப்பாக இருக்கான், மணிவண்ண நிறத்தில் இருக்கிறான் என்று பலவித பலவித யுகங்களில் பலவிதமான வண்ணத்தில் இருந்தான். அதான் வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்று எண்ணி நாள்தோறும் தினந்தோறும் தெள்ளியார் தெளிந்த அறிவுடைய பெரியோர்கள், பெருமானை பற்றி நிறைய தெரிந்தவர்கள். தெள்ளியாறு கரெக்ட், தெள்ளியாறு வணங்கும் திறங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்கலாமா? பள்ளியாவது பார்க்கடல் அரங்கம்
இறங்க அவன் பேய்முலை
பிள்ளையாய் உயிருண்ட எந்தை எம்பிரான் அவன் பெருகுமிடம் வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்னை என்று நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சே. அப்புறம் நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான் என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரை அடி எம்பிரான் கன்றி மாறி பொழிந்திட கடிதா நிறைக்கு இடை நீக்குவான் சென்று குன்றம் எடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. நின்ற மாமருது இற்று வீழ இணைந்து நின்ற இரண்டு மருத மரங்கள் கீழே விடும்படியாக நடந்தான் போட்டிருக்கார். நடக்கல்ல தவிழ்ந்தான் கண்ணன். உரலோடு நடக்க முடியுமா சொல்லுமா?
அவன் இவர் ஆசையாக நடந்தான் எழுதியிருக்கார். தவிழ்ந்தான் நமக்கு புரியும், நமக்கு தெரியும். நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின் மலன் நேமியான். நேமியான் சக்கரத்தை ஆயுதமாக கொண்டவன் நேமியான். நேமியான் கரெக்டாக படிக்கிறேன் எங்கே இருக்கான்? நேமியான் என்றும் வானவர்கள் கைதொழும், எப்பொழுதும் வானவர்கள் கைதொழும்படியான இணைத்தாமரைகடி எம்பெருமான். அவனுடைய திருவழி தாமரை போன்ற தாமரை அழியிணைகள், அப்படிப்பட்ட எம்பிரான். கன்றிமா பொழிந்திட, கன்றிமா பொழிந்தினா கல்லாக மழை பெய்ததுன்னு அர்த்தம். கன்றின்னா கல்மழை பெய்தது. கல்லெடுத்து கல்மாரி காத்தான் என்னும் அப்படின்னு திருமங்கையாழ்வார் எழுதுவார். இது தான் திருநெடுந்தாண்டகத்தில். கல்லெடுத்துனா மலையை எடுத்து கல்லாக பொழிந்த மலையை காப்பாற்றினான். அதான் அந்த கன்றி. கன்றி மாவரி பொழிந்திட கடிதா, கடிதானா உடனடியாக, நேரத்தை வீணாக்காமல். கடிதா நிறைக்கு இடர் நீக்குவான். ஆனிரைகளுடைய துன்பத்தை போக்குவதற்காக சென்று குன்றம் எடுத்தவன். அப்படிப்பட்டவன் எழுந்தருளி இருக்கிற திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்குமா நினைக்கிறேன், படிக்கலாமா? நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான், என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரையடி எம்பிரான், கன்றி மாறி பொழிந்திட கடிதா நிறைக்கு இடை நீக்குவான், சென்று குன்றம் எடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பார்த்தற்காய் என்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் காத்து கரெக்டா கோத்து அங்கு ஆயர் தம்பாடியில் குறவை பிணைந்த கோபலன் ஓதுவார் கரெக்டா ஏத்துவார் மனத்துள்ளான் இடவெந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பார்த்தற்காய் என்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர். ரொம்ப அழகான எக்ஸ்பிரஷன். பரஞ்சுடர் வேற போட்டிருக்கார். சாதாரண கிருஷ்ணன் கண்ணன் ஏதாவது எழுதியிருக்கலாம். அந்த பரஞ்சுடருங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். ரொம்ப விசேஷமான இந்த எக்ஸ்பிரஷன், ரொம்ப ஞாபகம் வச்சுக்க முடியா இருக்கும். பார்த்தற்காய் என்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கரெக்டா கோத்து அங்கு ஆயர் தம்பாடியில் குறவை பிணைந்த எம் கோமலன். ஆயர்களோடு கோர்த்து நின்று, கைகோர்த்து நின்று குறவை ஆடினான். கோக்கிறதுங்கிறது அதான். கோத்து அங்கு ஆயர் பம்பாடியில் புறவை பிணைந்த எம் கோவலன். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். ஏத்துவார் தம் மனத்துள்ளான், அவனை போற்றுவனுடைய மனத்தில் இருக்கிறவன் அர்த்தம். இடவெந்தை மேவிய எம்பிரான், திருவிடவெந்தையில் எழுந்துள்ள இருக்கிற பிரான். தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சே. தடம்னா நீர்நிலைன்னு அர்த்தம். அதெல்லாம் தீர்த்தமாக இருக்குது, புனித நீர்களாக இருக்கின்றன. எல்லாத்தையும் புனித நீர்னு சொல்ல மாட்டோம், அதனால் தீர்த்தங்கிற வார்த்தை போட்டிருக்கார். தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ், இவ்வாறு நீர்நிலைகள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்கலாமா? பார்த்தற்காய் என்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர், கோத்து அங்கு ஆயர்தம்பாடியில் குரவை பிணைந்த எம் கோவலன், உயர்த்துவார் தம் மனத்துள் உள்ளான் இடவெந்தை மேவிய எம்பிரான், தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. வன்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய், மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழும் எய்த பலத்தினான், எண்கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான், திண்கை மாதுயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. வன்கையான் அவுணன் அவுணர்க்கு நாயகன். வன்கையான்னா கொடைவள்ளல், மாவலி கொடைவள்ளல். வன்கைனா தாராளன், உதார மனசு அவனுக்கு. வன்கையான் அவுணர்க்கு நாயகன், அப்படிப்பட்ட மாவலியின் வேள்வியில் சென்று மாணியாய் வாமனனாய் சென்று அர்த்தம். மாணியாய்னா வாமனனாய் சென்று மண் கையால் இறந்தான். மனம் நான் அளக்க மூவடி மண் தாய் தா என்று கையால் இறந்தான். மண் கையால் இறந்தான்னு படிக்காம மண் கையால் இறந்தான் அப்படின்னு அர்த்தம் கரெக்டாக இருக்குது, சரியா? மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழும் எய்த பலத்தினான். ஏறு மராமரங்களை ஒரே அம்பால் துளைத்த அந்த திறமையுடைய ராமபிரான். அதான் மராமரம் எய்த பலத்தினான். கரெக்டாக படிக்கிறேனா? அதுக்கடுத்து என் கையான், அவனுக்கு எட்டு இருக்கு. அட்டபயகரம்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எட்டு கைகளை உடையவன். அட்டபயகரத்தில் பெருமாள் எட்டு கையோடு இருக்கிறார். என் கையான் யமயத்துள்ளான். உங்களுக்கு வரதரி ஞாபகம் வச்சுக்கலாம், பிரீத்தி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இமயத்து உள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான், திருமாலிரும் சோலையில் இருக்கான்னு புரிஞ்சுக்கலாம். வன்கை மாதுயர் தீர்த்தவன். கைமான்னா யானை, வன்கை அது திண்கைமா, ரொம்ப பலசாலியான திண்கைமா, பலசாலியான கஜேந்திரன் என்கிற யானை.
திண்கைமா திண்கைமாதுயர் தீர்த்தவன் அவன் அப்படிப்பட்டவன் எழுந்தருள் இருக்கின்ற திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்கலாமா? வன்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாடியாய், மண் கையால் இறந்தான் மராமரன் ஏழும் எய்த பலத்தினான், எண்கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான், திண்கை மாதுயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. இந்த திண்கை மா துயர் தீர்த்தவன் அப்படின்னு சேர்ந்து படித்தா பார்த்தா சுத்தமாக இருக்கும்.
தென்கை மால் துயர்.
சரி,
தென்கை மால் துயர்.
இன்னொரு பாசுரம் படிச்சுடலாம் நம்ம. அதாவது அஞ்சாவது பாசுரம் ஆறாவது பாசுரம் படிச்சுடலாமா? எண் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டு ஓர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பால்மதிக்கு இடர் தீர்த்தவன், ஒன்திரல் அவுணன் உரத்து உயிர் வைத்தவன் பாழ்யிற்றோடு திண்டிரல் அறியாயவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. எண் திசைகளும் ஏழு உலகமும் வாங்கி, எட்டு திசைகளும் எட்டு திசைகளில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏழு உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் தன்னுடைய வயிற்றில் வைத்து பாதுகாத்தான். அதான் அர்த்தம். எண் திசைகளும் ஏழு உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டு போர் ஆலிலை பள்ளி கொண்டவன். இதெல்லாம் முழுங்கி ஒரு ஆலிலையில் பள்ளி கொண்டவன் பால்மதிக்கு இடர் தீர்த்தவன். சந்திரனுக்கு ஒரு சாபம் இருந்து அதை போக்கினான். அவன் தான் ஸ்ரீரங்கத்தை பெருமான்னு சொல்லுவார். ஸ்ரீரங்கத்தை சந்திர புஷ்கரணின்னு இருக்குது ஸ்பெஷலாக. அந்த பால்மதிக்கு இடர் தீர்த்தவன் ஒன்றிரல்ல உணன் உரத்து உயிர் வைத்தவன். ஒன்றிரல் திரள்னா கம்பீரம் மிக்க வலிமையானவன், கம்பீரம் மிக்கவன். அப்படிப்பட்ட இறைவனுடைய உரத்து மார்பில் உயிர் வைத்தவன், நகத்தை வைத்தவன். பாழ்ய இற்றுவோடு திண்டிரல் அறியாயவன். திண்டிரல் திண்மையான திறமை உடைய கம்பீரமான ரொம்ப பலசாலியான அறியாயவன் சிங்கப்பெருமானான அவன் எழுந்தருளியிருக்கிற திருவேங்கடம் அடை நெஞ்சமே. படிக்கலாமா? எண் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி பொன்வயிற்றில் பெய்து பண்டு ஓர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பால்மதிக்கு இடர் தீர்த்தவன். ஒன்திரல் அவுணன் உரத்து உயிர் வைத்தவன் வெள்ளியற்றோடு
தின்திரள் அறியாய் அவன் திருவேங்கடம் அடைநெஞ்சமே.
ஒள்ளியிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே அப்படின்னு நம்ம படிச்சுட்டோமா?
திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
சரி, இதோட முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.